bjp வரவிடக்கூடாது, வரவிடக்கூடாது, அவ்வளவுதானே. bjpக்கு போடாத, that's all. திமுகவுக்கு ஏன் போடணும்? இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுக்கு இவர்கள் செய்த ஒரு நன்மை, ஒரே ஒரு நன்மை, புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் என்கிறார் இயேசு பெருமான். அவர் பத்த வச்சு விட்ட புரட்சி தீயை நீங்க எச்சி திருப்பி அடைக்க முடியல. எந்தெந்த தீ, எந்தெந்த தீ, அந்த தீச்சுடரை அணைய விடாமல் பாதுகாக்கிற புரட்சியாளர்கள் தான் நாம் தமிழர் கட்சியிலே கால் கடுக்க பயணிக்கிற என் தம்பி தங்கைகள். அவன் நடக்கிறான், சோர்ந்தால் ஒரு கடை வாசலே வீட்டு வாசலே துண்டை விரித்துக் கொண்டு படுக்கிறான், மறுபடியும் எந்திரிச்சு பயணிக்கிறான். ஏனென்றால் அவன் ஏற்றுக்கொண்ட கோட்பாடு அப்படி. எப்படி? பசி என்றால் 10 நாள் கிடப்பேன், பயணம் என்றால் 100 நாள் நடப்பேன். அதான் எங்க கோட்பாடு. புரட்சியாளர் சேகுவேரா எங்களுக்கு கற்பித்திருக்கிறான். ஒட்டிய வயிறு, உறுதியான கால்கள், எளிய சுமை, இதுதான் ஒரு புரட்சியாளருக்கு முதல் தகுதிங்கிறான். பாரு, 2-3 நாளைக்கு அந்த துணியை தோல்ல போட்டு தண்ணியை வச்சுட்டு அவனே நடந்து வந்துட்டு இருப்பான். பாரு, இப்படி ஒரு படையை காட்டா தமிழ்நாட்டு அரசியல் இந்திய அரசியல் வரலாற்றிலே கிடையாது. அது நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு காலம் வரும், அது அழிவுக்கான காலம். அப்ப என்ன நடக்கும்? அநீதி இழைக்கும் நீதிபதிகள், பொய்யுரைக்கும் வழக்கறிஞர்கள், துரோகம் செய்யும் அமைச்சர்கள் தோன்றுவார்கள். அவர்கள் காலத்தில் வாழ நேரிட்டால் நீ வரி செலுத்தாதே என்கிறார். வரியை செலுத்தி அவர்களுக்கு வலிமைப்படுத்தி விட்டாரேங்கிறாங்க. நம் வரி செலுத்துவதோடு மட்டுமல்லாமல் வாக்கும் செலுத்தி அவர்களுக்கு வலிமைப்படுத்தும். என்னைய விட என்ன உனக்கு பாதுகாப்பு வந்துட போகுது? சொந்த பிள்ளை என்னைய நம்பாம எவனுக்கும் நம்பி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்க? என்னை போட்டு வெல்ல வை. உன்னை எத்தனை காலத்துக்கு சிறுபான்மை சிறுபான்மை சொல்லி ஏமாற்றிருக்கான்? சிந்திக்கிறியா இல்லையா? படிக்கிறீல்ல? எப்படி நீ சிறுபான்மையான? ஆக சிறுபான்மையா ஐயா stalin தாப்பா, அவர் குடும்பம் தான். எம்ஜிஆர் சிறுபான்மை, ஜெயலலிதா சிறுபான்மை, கருணாநிதி சிறுபான்மை. நீ அவர் சிறுபான்மை மக்களின் தலைவர். ஆமா, அவர் சிறுபான்மை மக்களின் தலைவர் தான். அவரே சிறுபான்மை தானே. உலகத்துல எங்கேடா சாதி மதத்தை வச்சு இனத்தை அடையாளம் கண்டான்? யாரை பிரிச்சது? மனிதன் எவன் அடையாளம் கண்டான்? அப்படி மொழி இனம்தான் அடையாளம். மொழி வழியே தான் தேசிய இனங்கள், நிலங்கள். உலகம் பூரா தான், உலகம் பூரா இதான் வரலாறு. ஆனா இந்த நேரத்துல உன்னை சிறுபான்மை எப்படி நீ நம்புன? ஏய், அவனும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நீனும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. அவனும் இந்த நாட்டின் குடிமகன், நீனும் இந்த நாட்டின் குடிமகன். அவனும் வரி செலுத்துறா, நீனும் வரி செலுத்துற. அவனும் வாக்கு செலுத்துறா, நீனும் வாக்கு செலுத்துற. இஸ்லாமிய கிறிஸ்தவர் வாக்கு வேண்டாம் என்று எண்ணுகிற பாரதிய ஜனதா, இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களின் வரி வேண்டாம், நல்ல ஆண்மகன் சொல்லுவா சொல்லுவா.
அஞ்சுற அஞ்சுற கோழை அஞ்சுற. நீ வேற வேற நாட்டுல வாழ்ற, வேற கிரகத்துல வாழ்ற. இது ஒன்னாடு, இது ஒன்னிலம். உனக்கு இல்லாத உரிமை எவனுக்கு உண்டு? எதுக்கு அஞ்சுற, எதுக்கு பயப்படுற? அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது என்கிறார் எங்கள் உயிர் தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள். சும்மா அவன் பூச்சாண்டி ஆட்டானா நாங்க தான் உங்களுக்கு பாதுகாப்பு. என்ன வீட்டு வாசல் அப்படி வேக்கம் போட செஞ்சு மாதிரி நிப்பியா? என்ன பாதுகாக்கிற? என்ன பாதுகாக்கிற? அதாவது ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டிய அன்பு மக்கள், இங்கே பேசிய என் தம்பி எல்லாம் எங்க ஐயா எல்லாம் கூட குறிப்பிட்டாங்க. இந்த ஒரு தொகுதியில் வென்று நீ என்ன செய்வாய் சீமான் அப்படி பார்க்குறது. தம்பி, எவ்வளவு பெரிய கோலமானாலும் ஒரு புள்ளியில் தான் தம்பி தொடங்கும். நீ போட போற நாளைய நல்லாட்சி என்கிற புரட்சி கோலத்திற்கு ஈரோடு கிழக்கில் புள்ளியை வையுங்கிற அப்படி வை. ஒரு வண்டி நிறைய குப்பை, அதை கொளுத்துவதற்கு வண்டி நிறைய யாரும் நெருப்படுத்திக் கொண்டு போவதில்லை என் அன்பு உடன் பிறந்தார்களே. ஒரே ஒரு தீக்குச்சி, அந்த தீக்குச்சி ஈரோடு கிழக்கில் பத்தட்டும்ங்கிற அவர்கள் சொல்வார்கள், முடியட்டும் விடியட்டும் முடியட்டும் விடியட்டும். உங்களுக்கு முடியட்டும் தமிழின மக்கள், எங்களுக்கு ஈரோடு கிழக்கில். அது ரொம்ப முக்கியம். சும்மா வியாக்கியானம் பேசுறது அதே நல்லா தான் பேசுறான். அந்த பயிலாம் நல்ல பயில தான் பார்த்தா தெரிஞ்சு சின்ன சின்ன பசங்களா இருக்கீங்க, போட்டா ஓட்டு வீணா. 50 ஆண்டுகளா இந்த ரெண்டு பேருக்கும் திருட்டு கும்பலுக்கு போட்டு போட்டு நாட்டை வீணாக்கி விட்டு ஒரு ஓட்டை வீணாக்குறத சிந்திக்கிறது சிந்திச்சிருவாங்க பயங்கரமா. அது ஓட்டு வீணாயிடும், பிரிஞ்சிரும் பிஞ்சிரும். என்ன தோசையாது இல்ல பழைய துணியா பிஞ்சிரும் கிழிஞ்சிருது. போடப்பா போடப்பா, எத்தனை முறை சொல்ற, போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க தமிழர் நாட்டை. புதிய ஒரு தேசம் எங்கள் முழக்கம் எப்படி வச்ச முன் வச்சோம்? புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, மதுமத போதை, பெண்ணிய அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை, இது ஏதுமற்ற ஒரு தூய ஒரு தேசம். அனைவருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமைமிக்க வாழ்வு. அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் சேலைக்கும் வேட்டிக்கும் கையேந்துகிற இழிநிலை இல்லாது தன்மானமிக்க இனக்கூட்டமாக இனி மக்களை மாற்றுவது, வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது.
இலவச ஒழிச்சாங்க. இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாது என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். 500 ரூபாய் சம்பாதிக்க முடியாதா? 500 ரூபாய் எவ்வளவு பெரிய ஏமாற்று, எவ்வளவு பெரிய கொடுமை. 21ஆம் நூற்றாண்டு தன்மானத்துக்காக உயிரை விட்ட இனக்கூட்டத்தின் பிள்ளைகள் நினைச்சு பாரு. தீரன் சின்னமலை உடம்புல ஓடுன அந்த ரத்தம், அந்த குருதி ஓட்டம் நமக்கு ஓடுதான்னு ஒரு தடவை கிள்ளி பாரு. பூலித்தேவன், மருதுபாண்டியர், வேலுநாச்சியார், சுந்தரலிங்கனார், அழகுமுத்துக்கோன், பண்டார வன்னியன், பெரும்பிடுகு முத்தரையர் இவர்கள் உடம்பெல்லாம் ஓடுன அந்த மரபணு உன் உடம்புல இருக்கான்னு ஒரு தடவை சொல்லிச்சு பாரு. இருக்கா? ஓடு விவசாயிக்கு. என்னது தாய்ப்பால்ல வீரம் இல்லாம போச்சா? நம்ம குடிச்ச தாய்ப்பால்ல மான ரோசமே இல்லாம போச்சா? நீ எப்படிப்பட்ட பரம்பரைன்னு நீ தெரிஞ்சுக்க மாட்டற. நீ இந்த வெள்ளக்காரன் பீரங்கி கிளப்பிட்டு வந்தான், துப்பாக்கி தூக்கிட்டு வந்தான், இங்க இருந்து அங்க சுட்டுவான். பீரங்கி அங்க 1 கிலோமீட்டருக்கு அங்க இருந்து குறிவாத்து குண்டத்துக்கு போட்டு கொண்டு வருவான். எந்த பீரங்கியும் இல்ல, துப்பாக்கியும் இல்ல, வெறும் வாழும் வேலும் தான் இருந்தது. சண்டைக்கு போனா செத்துருவான். என் பாட்டுக்கு தெரியாதா? புலித்தேவனுக்கு, மருதுபாண்டிக்கு தெரியாதா? எங்க பாட்டிக்கு வேலுநாச்சியாருக்கு தெரியாதா? அழகுமுத்துக்கோனுக்கு தெரியாதா? சுந்தரலிங்கனாருக்கு தெரியாதா? இல்ல பெரும்பிடுக்கு தான் தெரியாதா? எங்க மூதாதை முப்பாட்டன் தீரன் சின்னமலைக்கு தான் தெரியாதா? தெரியும், தெரியும். சண்டைக்கு போனால் சாவோம் தெரியும். ஆனாலும் சண்டைக்கு போனார்கள். வெற்றிவேல் வீரவேல் என்று பாய்ந்தார்கள். ஏன்? மான தமிழ் மக்களுக்கு மரணத்தை விட மானமே பெரிது என்பதால் போனார்கள். ஒரே ஒரு கோட்பாடு தான் என் உடன் பிறந்தார்களே, சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது. அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது. அதுதான் இங்க புரட்சியாளர் சேகுவரா சொல்றானே, ஒருவன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமானால் நான் எழுந்து நின்று இறந்து போவேன் என்கிறான். எழுந்து நில், எழுந்து நில். தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகள் எழுந்து. தாய் இறந்தையை போய் நீ திருத்தி இருக்க முடியாது, நம்மள மூளையை கழுவி விட்டுருவாங்க. அவன் பேசுறது எப்படிங்கிறீங்க? பரம்பரையாக நான் திமுக. என்ன பரம்பரை? திருட்டு திரும்ப ட்ரெயின் என்ற பரம்பரை. என்ன பரம்பரை? என்ன பரம்பரை? தமிழ்நாடு கூட எங்க கல்வெட்டுல எல்லாம் உங்க பரம்பரை பெருமை தான் எழுதி வச்சிருக்கு. ஒரு கொடுமை. நான் வந்து தம்பி என்னெல்லாம் நீங்க கேட்கறது வீண் தம்பி, நான் திமுக அடிமை தம்பி. சிரிச்சேன். என்ன தம்பி சிரிக்கிறேன்? அடிமையா இருக்கிறத பெருமையா சொல்ற ஒருத்தனை இப்பதான் பாக்குறேன்.
எல்லாம் என்ன பண்றது, என்ன பண்றது? பகுத்தறிவு, முற்போக்கு, அது இதெல்லாம் பேசிட்டு ஒரு அடிமை கூட்டத்தை தயார் பண்ணிட்டாங்க. தயார் பண்ணிட்டு எங்க தளபதி வந்துட்டாங்க. இப்ப எங்க ஐயா, எங்க சின்ன தம்பி, எங்க ஐயா உதயநிதி வந்துட்டாங்க. அவங்கள பார்க்க போறோம், முதலமைச்சராக்கி பார்க்க போறோம். அடுத்து அப்படியே ஐயா இன்பநிதியும் ஆக்கிட்டேன்னா அதை பார்த்துட்டேன்னா நான் இறந்துடுறேன். நான் என்ன சொன்னேன், சீக்கிரம் அவர் ஆக்கி கொடுக்க வந்தால் சாகட்டும். கொடுமை கொஞ்சம் கொடுமை. சிந்தனை சிந்தனை. நமக்கு அந்த குடும்பத்தை விட்டா வேற குடும்பம் சரி வராது. ஏன் உன் குடும்பம் கூட உனக்கு சரி வராதையா? இது 2 முறை எம்எல்ஏ வந்திருக்காங்க. இவனுக்குலாம் ஓட்டு போட்டுருக்காங்க மக்கள். இல்ல கால கொடுமை, கால கொடுமை. என்ன செய்யறது சொல்லுங்க?
ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், நம்ம முன்னோர்கள் பாருங்க, சும்மா இல்ல. தண்ணி ஊத்தி எழுப்புனா கூட எந்திரிக்க தயங்குவான்ட்டு தாமதம் வெந்நீர் ஊத்தி எழுப்புறான். வெந்நீர் ஊத்தி பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையே வெளியே வா, எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியென செயல் செய்ய புறப்படுகளி. நம்பினை பகலினை நள்ளிருள் என்றே செங்குட் பறவையே சிறகை விரி, ஏழு சிங்க இளைஞனே திருப்பு முகம் திறவிழி. இங்கு நாட்டிற்கு இழிகழுதை ஆட்சியா? கை விரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பார் எனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழி பற்றெங்கே, விழிப்புற்று எழுகின்றார்.
எந்திரி எந்திரி. இந்த பாக்களை எல்லாம் படிச்சுட்டு நீ படுத்து உறங்கினா
நீ இனம் மாறிட்டா உன் மரபணு செத்துருச்சு, செத்துருச்சு. பண்டை பெரும்புகள் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா?
எந்திசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா?
எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையால். இந்த நரிகளை வேட்டையாடுகிற வேங்கை புலிகளாக நாம் மாற வேண்டும் என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் கவனத்தில் வச்சுக்கணும்.